அதாவது அமித்ஷா வந்து பேசும் பொழுது அதிமுக தலைமையில தான் வந்து ஆட்சி, ஆனா வந்து அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் முதலமைச்சர் வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி பேரை மென்ஷன் பண்ணாம சொன்னது வந்து விமர்சனமாக்கப்பட்டிருக்கு. எப்படி சார் பாக்குறது?
யார் விமர்சனம் பண்ணுறா?
எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சி விமர்சனமாக்கப்பட்டிருக்கு.
ஆளுங்கட்சி திமுகவா? திமுக எதுக்கு இதில் போய் விமர்சனம் பண்ணணும்? அவங்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல, அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து என்டிஏவோட கட்டளையிடும் வந்து தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அவர் சொல்றதுதான் இறுதி முடிவு அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டவர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்கள் அதை பற்றி நான் என்ன சொல்லணும்னு, அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்கிற, ஒரே குடையின் கீழ் அவர்கள் அணி திரள வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு அதை வெற்றிகரமாக அம்மாவின் தொண்டர்களை எல்லாம் ஓர் அணியில் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுபோல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய முயற்சி அதற்கு எந்த ஒரு பங்கமும் வராத அளவிற்கு எல்லாம் நடக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் இதில் போய் நான் கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
இல்ல, என்டிஏக்கு தலைமை
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அவர் சொன்னது, அதில் வந்து அம்மாவின் கட்சி தலைமையில் ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை தான் அன்றைக்கு இது ஏப்ரல் பதினொன்று சொன்னதை தான் திரும்பவும் அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு அவருடைய அந்த பெரும் முயற்சிக்கு இடையூறு விதமாக என்டிஏ கூட்டணியை சேர்ந்த நாங்கள் எந்த ஒரு கருத்தையும் சொல்வது நாகரிகமாக இருக்காது. அதனால் அதை பற்றி இதற்கு மேல் நான் சொல்வதை விட இதை வந்து அவருடைய எண்ணம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கி இருக்கிற கூட்டணி சிறப்பாக தொடர்ந்து செல்ல வேண்டும். இன்னும் பல கட்சிகள், எந்த கட்சிகளெல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும், இது மக்கள் விரோத ஆட்சி என்கிற எண்ணத்தோடு செயல்படுகிறதோ அந்த கட்சிகளெல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வந்து எங்கள் கூட்டணியை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தைத்தான் நான் மீண்டும் இந்த நேரத்தில் சொல்கிறேன்.
கூட்டணி ஆட்சியை வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லி வைகை செல்வன் வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல
அதாங்க, அதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார்கள். அதே நேரத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே இலக்கோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம். திரு அமித்ஷா அவர்களின் பெரும் முயற்சியால் அம்மாவின் தொண்டர்கள் வெவ்வேறு அணியில் இருந்தவர்கள் எல்லாம் ஒரே குடையின் கீழ் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறோம். அவரது அந்த பெரும் முயற்சிக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற முயற்சிக்கு எந்த ஒரு பங்கும் வராத வண்ணம்தான் கூட்டணி கட்சிகளாகிய அமமுக போன்ற கட்சிகள் செயல்பட்டு வருகிறோம். அதனால் நான் இதில் முன்னாள் அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி இதில் இன்னும் நான் வந்து அதை பெரிதாக்க விரும்பவில்லை. அது அவரவர்கள் கருத்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி
அவர்கள் கட்சியின் தலைமை இதை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு தெளிவு ஏற்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலையும் முப்பத்தி ஆறுலையும் வந்து திமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கனவு. ஏன்னா நிச்சயம் வரப்போகிறது இல்லைங்கிறது அவர் தெரிஞ்சு அதனால் ஏதோ பேசுகிறாரு. ஏன்னா இது வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், பெண்களின் பாதுகாப்பாக இருக்கட்டும், போதை மருந்து கலாச்சாரமாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், தேர்தல் நேரத்தில் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை யாருக்கும் நிறைவேற்றாமல் விவசாயிகள் முதல் மாற்றுத்திறனாளிகள் வரை அனைவருமே இன்றைக்கு வீதிக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில் இந்த ஆட்சி கூட்டணி பலத்தை நம்பிக்கொண்டு ஏதோ பேசுகிறார்கள். உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களின் விருப்பத்திற்கேற்ப ஒரு சிறந்த ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்குவோம்.
அமித்ஷா வந்து பிரிஞ்சிருக்கவங்களை ஒருங்கிணைக்கிறது எங்களோட பணி கிடையாது, அது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல ராஜேந்திர பாலாஜி விட்டவங்களாம் அதிமுக வந்து ஒற்றுமையா தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அது அதிமுக ஒற்றுமையை பற்றி அவர் பேசுகிறாரு. நீங்கள் பிரிந்திருக்கிறவங்கன்னா யாரை பற்றி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
இப்ப நீங்களா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இவர் ஓபிஎஸ் இருக்கட்டும், அது மாதிரி
நாங்கள் இல்லை இல்லைங்க இல்லைங்க நான் மற்றவர்களை பற்றி பேசுவது நாகரிகமாக இருக்காது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கிற இயக்கமாக எட்டு ஆண்டுகள் செயல்பட்டு வருகிறது. எங்களுக்கென்று தனி கட்சி, தனி சின்னம், தனி கொடியோடு செயல்பட்டு வருகிறோம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். எங்கள் கூட்டணி வலுப்பெற்று வருகிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். அதுதான் நான் சொல்ல முடியும்.
தமிழக வெற்றி கழகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கான தேசிய ஜனநாயக.
அந்த இதை பற்றியெல்லாம் பாஜகவை சேர்ந்தவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் சொன்னாதான் நன்றாக இருக்கும்.
ஆனா நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சா சொல்றீங்க, ஆனா அதிமுக பிளவுபட்ட பிறகு நீங்களாம் வெளியில வந்ததுக்கு பிறகு ஒரு தர ஒரு தேர்தலில் கூட அவங்க வெற்றி அடையலைண்ணே. அதுதான் நம்ம பாக்கணும்.
இல்லை, அதான் அம்மாவுடைய கட்சி வெற்றியடைறதுக்கு காரணம் என்ன என்பதை அந்த கட்சியிலே உள்ளவர்கள் அதை பற்றி சுய பரிசோதனை செய்து அதை சரி செய்து வருவார்கள், சரி செய்வார்கள்.
அம்மாவோட கட்சின்னு சொல்றோம். அதனால
ஏனென்றால் இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை விரும்புகிறார்கள். அதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் அது எல்லாமே சரியாகிவிடும் என்றுதான் நாம் நல்லா பாசிட்டிவாக எடுத்துக்குவோம்.
கடந்த தேர் கடந்த தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் ஒப்பிட முடியுமான? ஏற்கனவே இப்ப முடிஞ்ச தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல்
முடிஞ்சதுன்னா இருபத்தி நாலா இல்லை, இரு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு எல்லாம் திமுக வெற்றி பெற்றார்கள்.
இருபத்தி நாலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கட்டும்.
ஆனால் இருபத்தி ஆறில் உறுதியாக அவர்கள் தோல்வியை சந்திப்பார்கள்.